என்று சிலருக்கு மனதுக்குள்ளே ஒரு கலக்கம். ஏனென்றால் இரவு நள்ளிரவாகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல வேளையிலே மீண்டும் உங்கள் முன் நிற்கிறேன். என்னுடைய அன்பு தம்பி காந்தி கண்ணதாசன் அவர்கள் பேசுகிற பொழுது மறுபடியும் என்னை அழையுங்கள், நான் சொல்வதற்கு நிரம்ப இருக்கிறது என்று சொன்னார்கள். அதே வாசகத்தை தான் நான் வழிமொழிய விரும்புகிறேன். ஏனென்றால் நாடி பிடித்து பார்த்து அவை முன் எனக்கு பேசி பழக்கம். அடுத்து ஒரு பட்டிமன்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரே ஒரு வாசகத்தை மட்டும், ஒரு செய்தியை மட்டும் சொல்லி, சிறப்புரை என்று போட்டிருக்கிறார்களே அதை நிறைவேற்றுவதற்காக வரவேண்டியவர் வராத காரணத்தினாலே ஒருவரை பேசச் சொல்லி அவர் பேசாமல் உட்கார்ந்து விட்டார், அந்த பழிச்சொல் எனக்கு வரக்கூடாது என்று நினைக்கின்ற காரணத்தினாலே மட்டும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, எத்தனையோ முகாம்களிலிருந்து நீங்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ கொடிகளின் கீழே இருக்கிறவர்கள் நீங்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ பதாகைகளின் கீழே இருக்கிறவர்கள் நீங்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ லட்சியங்களையும் கனவுகளையும் இதயத்திலும் மூளையிலும் சுமந்து கொண்டிருக்கிற நீங்கள் வந்திருக்கலாம். ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள், இந்த நாட்டிலே பாரதிக்கு போட்டியாக பாரதிதாசன் நினைக்கிறவர்கள், பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் போட்டியாக கண்ணதாசன் நினைக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் போட்டியாக வந்திருக்கிறவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிற கவிஞர் நினைக்கிறவர்கள் எல்லாம் ஒரு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டியவர்கள். யாரும் யாருக்கும் எதிரிகளும் அல்ல, எதிர்த்தரப்பினரும் அல்ல. வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபில் நான் ஒருவன் என்கிற எண்ணம் தான் அவர்களுக்கு இருந்தது. ஆங்கில இலக்கியத்தை பற்றி அவர்கள் சொன்னார்கள். கீட்ஸ் அகால மரணம் அடைந்த போது ஷெல்லி பாடினான். அதை போலத்தான் இந்த தமிழகம் இருக்க வேண்டும் என நாங்கள் ஆசைப்படுகிறோம். பாரதிக்கு அவன் போடாத பூநூலை போட்டு பார்த்து புலகாங்கிதம் அடைந்து பூரித்து போகிறவர்கள் ஒரு பக்கம். பாரதிதாசன் பாரதிக்கு எதிரி என்று சொல்லி தவறான ஒரு கருத்தை ஒரு திராவிட சுருளுக்குள் மட்டுமே அடைக்க பார்க்கிறவர்கள் மறுபக்கம். இவர்களெல்லாம் தமிழ் விரோதிகள், கவிஞருடைய விரோதிகள். அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்று கேட்கிறேன். பாரதியை பற்றி சொல்கிற பொழுது பாரதிதாசன் சொல்லுவான், பண்ண பகுவதுண்டோ பண்ண புரிவதுண்டோ நாங்கள் செய்யும் பாக்கியத்தை, வாய் திறப்பார் எங்கள் மாக்கவிஞர் பாரதி, வாய் திறப்பார் எங்கள் மாக்கவிஞர், நாங்கள் எல்லாம் போய் அச்சப்பேயை புதைத்து திரும்பிடுவோம். நாங்கள் எல்லாம் போய் அச்சப்பேயை வாய் திறந்தாலே போதும். தாம்பூலம் தரிப்பார் தமிழ் ஒன்று சிந்திடுவார், எச்சம் துப்ப மாட்டாராம் தனது குருவாகிய கவிஞர். தாம்பூலம் தரிப்பார் தமிழ் ஒன்று சிந்திடுவார். அந்த மரபிலே எந்த குறைந்தவர் அல்ல கண்ணதாசன். கவிஞர்களுக்குள்ளே ஒப்பீடு செய்வதை ஆராய்ச்சியாளர்கள் நிகழ்த்தட்டும். அவர்கள் இந்த நாட்டுக்கு தேவை, வேதபாவம் இல்லாமல் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லும். பாரதி தேவை, பாரதிதாசன் தேவை, கண்ணதாசன் தேவை. இதை இந்த உலக மக்களுக்கு உரத்த குரலில் சொல்வதற்காகத்தான் பம்மல் இன்றைக்கு வழிகாட்டி இருக்கிறது என்ற என்னுடைய கருத்து.
யாரும் வரலாம். டென்னிசன் என்ற ஆங்கில கவிஞன் பாடுவானே, I chattered over stony ways and little shops and troubles. I bubbled into a being ways I babbled on the pebbles. For men may come and men may go, but I go on forever. மனிதர்கள் வருவார்கள், மனிதர்கள் போவார்கள், மானுடம் நிற்கும். அந்த மானுடத்தின் உச்சியிலே கவிஞன் நிற்பான், கண்ணதாசன் நிற்பான். எல்லாரும் போகிறார்கள், அவன் பாடுகிறான். காமுகனும் மாண்டான், கடவுள் நெறிபேசும் மாமுனியும் மாண்டான். மற்றவரில் யார் பெரியவர்? நாம் உடலை பார்ப்போம், நமது உடலை பெண் பார்ப்பார், சாமி நமது சுக சரித்திரத்தை பார்ப்பார். அவன் கவிஞன். என் அனுபவம் ஒன்றை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நான் தொடக்க காலத்தில் வளர்கின்ற காலத்தில் எல்லாம் தேசியம் என்று சொன்னால் என்னுடைய உடம்பு எரியும். அப்படியே வளர்ந்து பழக்கப்பட்டவன். அதீதமான இன உணர்வும் மொழி உணர்வும் என்னை ஆட்கொண்டிருந்த காரணத்தினாலே திரும்பி கூட பார்க்காமல் இருந்த காலம் அந்த காலம். ஆகையினாலே கண்ணதாசன் அவர்கள் கலந்து கொள்கின்ற கவியரங்கில் நான் கலந்து கொள்ளாமல் இருந்தது. என் பெயரை போட்டால் நான் போவதில்லை. இப்படி ஒரு காலம் கூட இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு காலம் முதன் முறையாக புல்லாரெட்டி அவென்யூவிலே கலைஞர் அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் விழா நடைபெறுகிற போது நீண்டகால பிரிவுக்கு பிறகு கண்ணதாசன் அவர்கள் தலைமை தாங்க வருகிறார்கள். அந்த விழாவுக்கு நான் சென்றேன். அப்போதும் கூட எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டாகவில்லை என்பது சத்தியம். ஏனென்றால் நான் பார்க்கின்ற பார்வை தேசியம் என்பது எதிரி என்கிற காரணத்தினாலே. எனக்குள்ளே ஒரு தத்துவ மாற்றங்கள் உருவாக ஆரம்பித்த போது, நான் எங்கும் நன்மை இருப்பதை காண தொடங்கிய போது, தேசியம் இந்த மண்ணுக்கு தேவை என்பதை உணர்ந்த போது, கவிஞன் என்பவன் சத்தியத்துக்கு சாட்சி சொல்கிறவனாகவே இந்த 10:30 நேரத்திற்கு உங்கள் முன்னாலே பேசுகிற பொழுது சொல்லுகிறேன். ரகசியங்கள் இல்லை, ஒளிவு மறைவில்லாத ஒரு உத்தம வாழ்க்கையை வாழ்ந்தவன் கண்ணதாசன். ஆகையினாலே அறுதியிட்டவன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நான் யார் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தினாலே சொல்லுகிறேன். அதற்கு பிறகு ஒரு நாள் வீரமாமுனிவர் 300வது ஆண்டு விழா, பிறந்த நாள் விழா வந்தது. நமது தமிழக அரசு ஏற்பாடு செய்த விழாவிலே ராஜாஜி ஹாலில் நடைபெற்றது. திடீரென்று ஒரு நாள் சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் இல்லத்திற்கு வந்து இந்த கவியரங்கத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நான் உடனடியாக யாரோ ஒரு வராத காரணத்தாலே போட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னேன். என் தன்மானம் யாராக இருந்தால் என்ன கொடுப்பதில்லை, ஆகவே வரவதற்கு இயல்வதில்லை என்று சொன்னேன். அவர்கள் நீங்கள் இதை பொருட்படுத்தக்கூடாது, கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள், இந்த விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆகவே கொஞ்சம் யோசித்து பார்த்து சரி என்று சொல்லி நான் முதல் முறையாக கவியரசுடைய தலைமையிலே கலந்து கொண்டேன். அவர் தாமதமாக செல்வார் என்பது செய்தி, அவரையும் விட தாமதமாக கவியரங்கம் சென்றேன்.
சென்ற போதுதான் அவர் பேசிக் கொண்டிருந்தார். போய் அமர்ந்த உடனே என்னுடைய அருமை கவிஞர் புலமை பித்தன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர்கள் அழைக்கிற போது கடைசியாக என்னை அழைப்பது வழக்கம். கவிஞர் அவர்கள் என்னை தெரியாத காரணத்தினாலே முதல் கவிஞனாக என்னை அழைத்தார். அழைத்த போது நான் கவிதை பாடினேன். பாடி முடித்தவுடன் அந்த குழந்தை சொன்ன வாசகம், இதுதான் கவிதை, இவர்தான் கவிஞர் என்ற அறிமுகம் காட்டிய பிறகுதான் இந்த தமிழகம் எனக்கு வசப்பட்டது. அதற்கு முன்னாலே எனக்கு பெயர் இருந்திருக்கிறது. ஆனால் சரியாக ஒவ்வொரு துறையிலும் இருக்கிற பெருமக்கள் அப்புறம் சொன்னார்கள், கண்ணதாசன் என்று உங்களை பற்றி சொன்னாரே. ஆகவே சூரியனுக்கு கூட ஒரு விளக்கு தேவைப்படுகிறது, இதுதான் சூரியன் என்று காட்டுவதற்கு இந்த தமிழகத்திற்கு தேவை. அதை போல கண்ணதாசன் என்று அடையாளம் காட்டினார். இதுதான் கவிதை, இவர்தான் கவிஞர். அதை போலத்தான் இன்றைக்கு என்னுடைய அருமை சகோதரர் வாக்குச்சித்தர் வலம்புரிஜான் அவர்கள் சொல்லுகிற போது, எல்லோரும் ஒருமுறை எழுந்து நில்லுங்கள், நம்முடைய தலைமுறை கவிஞர் நம்மை கடந்து போகிறார், இளந்தேவன் கடந்து போகிறார் என்ற வைரவாசகத்தை சொன்ன போது கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தவர்கள் ஏராளம். ஆகவே அப்படிப்பட்ட பெருமகனாருடைய அந்த தொடர் அன்றைக்கு ஏற்பட்டது. சொன்னது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட ஒரு நினைவாற்றலை நான் எங்கும் பார்த்ததில்லை. அவருடைய பிள்ளை அவர்கள் சொல்ல வேண்டும், எவ்வளவு டெலிபோன் நம்பர்ஸ் எல்லாம் தொலைபேசி எண்களை எல்லாம் மனப்பாடமாக வைத்து கார் நம்பர் எல்லாம் சொல்லுவார்கள். சத்தியமாக ஒரு நம்பர் எனக்கு நினைவு, என் ஆபீஸ் நம்பரே அடிக்கடி மறந்து, என் பிள்ளைகள் பேர் 3 பேர் தான், அது கூட எனக்கு அடிக்கடி மறந்து போகும். அவ்வளவு பெரிய நினைவாற்றல் எனக்கு இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் நினைவு வைத்திருந்த ஒரு பெருந்தகை கண்ணதாசன் அவர்கள். அவர் நான் பாடி முடித்தவுடனே நான் பாடிய பாடல் வரிகளை ஒரு பாட்டை அப்படியே சொன்னார். நான் சொன்னேன், இன்பம், கற்பனை இன்பம் என்பது தலைப்பு, வீரமாமுனியுடைய தேம்பாவணியை. அதை சொல்லுகிற பொழுது சொன்னேன், ஒரு பெண்ணை பற்றி சொல்ல வேண்டும், அவளுடைய அழகை பற்றி வர்ணிப்பதற்கு முன்னாலே ஒரு சின்ன பாடல் சொன்னேன். விண்ணிலே கதிரை வைத்தான், விண்ணிலே கதிரை வைத்தான், வெண் புதிர் நிலவை வைத்தான், the white puzzle. விண்ணிலே கதிரை வைத்தான், வெண்புதிர் நிலவை வைத்தான், மண்ணிலே பொருட்கள் கோடி மாண்புறச் செய்து வைத்தான், கண்ணிலா கடவுள் எல்லாம் கவனமாய் வைத்தான், ஆனால் பெண்ணிலே வைத்த இன்பம் பிரிதொன்றில் வைக்கவில்லை. இந்த பாட்டை அப்படியே திருப்பி சொல்லி, இந்த பாட்டை அப்படியே திருப்பி சொல்லி, ஒரு எழுத்து மாறாமல், இந்த பாட்டு மட்டும் பாடல, இது போல பல பாடல்கள் இடையிலே இது வருகிறது, இந்த பாடலை அப்படியாக திருப்பி சொல்லி, ஒருவேளை அவருக்கும் கவர்ந்த வாசகமாக இருந்திருக்கலாம், ஆனாலும் கூட உள்ளத்தை தொட்ட அந்த பாடலை திருப்பி சொல்லி, அன்றைக்கு பிறகு உலக தமிழ் மாநாட்டில் நான் புலமை பித்தன் அவர்கள் தலைமையிலே கவியரங்கத்தில் கலந்து கொண்டதாக இருந்தது 5ஆம் உலக தமிழ் மாநாட்டிலே மதுரையிலே. ஆனால் அதை மாற்றி போட்டு அழைப்புதலை கூட திருப்பி மாற்றி அச்சிடச் செய்து அவரது தலைமையிலே நான் பாட வேண்டும், நான் வர வேண்டும். இரண்டே அரங்கங்கள் தான் எனக்கு பாட கொடுத்து வைத்தது. அதற்கு முன்னாலே நான் கலந்து கொள்ளவில்லையே என்று காலமெல்லாம் நான் வருத்தப்பட்டேன்.
நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடைசி அவர் சொல்கிறார், இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்றால் ஒரு கவிஞரால் தான் முடியும். ஆகவேதான் நான் கோயம்புத்தூரிலிருந்து போன் செய்து இந்த கவிஞரை இந்த கவியரங்கத்திற்காக ரிசர்வ் செய்து வைத்துக் கொண்டேன். இவர்கள் சொன்ன வாசகம். அந்த நாட்களை எல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன். அதற்கு பிறகு இந்த தம்பி அன்போடு என்னை அழைத்து வந்து, தாம கண்ணப்பன் அவர்களும் மற்ற பிள்ளைகளும் அழைத்து வந்து இயேசு காவியம் வெளியீட்டு விழாவிலே சென்ட் ஜோசப் காலேஜ் பெருமக்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்தாலும் கூட குடும்பத்தின் சார்பாக கடைசி நேரத்தில் இந்த கவிஞனை பற்றி அவர் நினைத்துக் கொண்டிருந்தார் என்ற அன்பின் பெருக்காக அவர்கள் அழைத்தார்கள். இவர்கள் அழைப்பின் பேரில் நான் போனேன். அதற்கு பிறகு பம்மல் இன்று எங்களை அழைத்திருக்கிறது. ஒரு மாபெரும் கவிஞன், அவனை பற்றி பேசுவதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது என்பதிலேதான் அவன் பெருமை இருக்கிறது. இதோடு முடிந்து போய்விட்டது, இவ்வளவுதான் என்று சொன்னால் ஒரு புள்ளி வைத்தது போல ஆகும். இந்த வானத்திற்கு எப்படி எல்லை இல்லையோ அதை போல் அவனுடைய புகழுக்கு எல்லை இல்லை. கண்ணதாசனை முறையாக அறிந்து கொள்ளுங்கள். ஒரு கவிஞனை வாழ்கிற காலத்தில் வாழ்த்துங்கள். கவிஞன் என்பவன் வாழ்கிற காலத்தில் செத்து போனவன், செத்து போனவன் வாழ்ந்து கொண்டிருப்பவன் என்ற வரலாற்றை மாற்றுங்கள். வாழ்கிற காலத்திலும் கவிஞன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நிலைநாட்டுவதற்காகத்தான் இன்றைக்கு அருமை தம்பி இந்த தும்பி பக்கத்தில் இருக்கிற தம்பிகள் அனைவரெல்லாம் சேர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த மண்ணிலே கண்ணதாசனுடைய புகழை பரப்புவதற்கு ஒரு அருமையான மன்றத்தை அமைத்து ஏனைய மன்றங்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற வண்ணம் ஒரு அருமையான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து என் தமிழ்நாட்டிலே சென்னை நகரத்திலே நிறைய கூட்டங்கள், எவ்வளவு இலக்கிய கூட்டங்களை பார்ப்பேன். 5 லட்சம் பேர் கூடியிருக்கிற கூட்டத்திலும் கவிதை படித்திருக்கிறேன். ஒரு 50 பேர் இருக்கிற இடத்திலும் பார்த்திருக்கிறேன். எனக்கெல்லாம் 25 பேர் உட்கார்ந்திருந்தால் சென்னையில அது கூட்டம், 50 பேர் வந்தா பெரும் கூட்டம், 100 பேர் வந்தா ஒரு குட்டி மாநாடு, 200 பேர் வந்தால் அகில உலக மாநாடு மாதிரி இலக்கிய விழாவுக்கு இன்றைக்கு ஒரு 1000 பேருக்கு குறையாமல், எனக்கான கணக்கு சரியாக இருக்குமானால் குறையாமல் இங்கு வந்திருந்து இவ்வளவு நேரம் வந்து தமிழ் கேட்கின்ற தாகமுடையவர்களாக இருக்கிறார்கள். அந்த கவிஞருடைய புகழை கேட்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு நிறைவையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக இங்கே ஆண்கள் உட்கார்ந்திருக்கிற பகுதியிலே நாற்காலிகள் தென்பட்டாலும் கூட பெண்கள் பகுதியிலே இன்றைக்கும் அவர்கள் சோம்பி விடாமல் இன்னும் இருக்கிறார்களே என்று நினைக்கிற பொழுதே, எந்த நாட்டிலே கவிதை கேட்பதற்கு கூட்டம் அதிகமாக வருகிறதோ அந்த நாடு வளர்ந்து கொண்டுகிறது அர்த்தம் என்று மேலாட்டறிஞன் சொன்னார். இந்த நாட்டிலே கவிதை கேட்பதற்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறது, அதுவும் இவ்வளவு நேரம் வரை உட்கார்ந்திருக்கிறது. சாப்பிடவே போனவரும் சில இடங்கள்ல சாப்பிடவே போனவரும், சாப்பிடவே போனவரை கூப்பிடவே போனவரும், கூப்பிடவே போனவரை கூப்பிடவே போனவர், ஒருத்தர் போனார் கூட்டு வர்றாங்க, கூப்பிடவே போனவரை கூப்பிடவே போனவரும், குரல் கொடுத்து போனவரும், போனவர்கள் போக போகாமல் இருக்கின்ற பொறுமையின் வார்ப்படம் தான் என்று நான் சொல்வது உண்டு. ஆனால் இன்றைக்கு இத்தனை பேர் தங்கியிருக்கிறீர்கள், இருந்து இந்த விழாவை சிறப்பித்து நடத்திருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் கவிஞர் குலத்தின் சார்பாக, கவிஞர் திருக்குலத்தின் சார்பாக, கம்பன் முதலாக கண்ணதாசன் வரை இருக்கிற கவிஞர் பெருமக்கள் சார்பாக என் நன்றியை காணிக்கையாக்கிக் கொண்டு இதை நிறைவுரையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அடுத்த முறை பேசுவதற்கு இன்னும் நிறைய இருக்கிறது என்ற செய்தியை சொல்லி வணங்கி அமைகின்றேன். அனைவருக்கும்.